நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரோதி ஆண்டு தட்சிணாயன புண்ணிய காலம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி பதினான்கு நிமிடம். திதி இன்று அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இரவு பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை பரணி, பின்பு கிருத்திகை. நாம யோகம் காலை எட்டு மணி ஆறு நிமிடம் வரை வியாதிவாதம், பின்பு வரியான். கரணம் மாலை மூன்று மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை பத்திரை கரணம், பின்பு பவகரணம். அமிர்தாதி யோகம் இன்று அமிர்த யோகம் சித்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணியிலிருந்து மாலை நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வாரசூலம் மேற்கு, பரிகார வெள்ளம், சந்திராஷ்டம நட்சத்திரம். இன்று அதிகாலை பன்னெண்டு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை உத்திரத்திற்கு, இரவு பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை அஸ்தம், பின்பு சித்திரை. இன்றைய தினம் மகா அன்னாபிஷேகம். மகா அன்னாபிஷேகம்னா ஐப்பசி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி தினத்தில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்வார்கள். சரி, இந்த அன்னாபிஷேகம் ஏன் செய்கிறார்கள், எதற்காக செய்கிறார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம். கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இன்றைய தினம் வணங்க வேண்டிய தெய்வம் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. அதே போல இன்றை மாலை சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது இந்த அன்னாபிஷேகத்தில் கலந்து கொள்ளுங்கள். இந்த அன்னாபிஷேகத்தில் கலந்து கொள்வது மிக சிறப்பு. இந்த அபிஷேகம் பற்றிய ரகசியம் சிலதை சொல்கிறேன். அதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம். துலா லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், விருச்சிகத்தில் புத பகவான், தனுசில் சுக்கிர பகவானும் மாந்தி பகவானும், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் சந்திர பகவான், ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். கடகத்தில் அங்காரக பகவான், கன்னியில் கேது பகவான். சார், இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு வீட்டில் செய்யுங்க. காலையில் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை வரும். அந்த சுக்கிர ஓரையில வழிபாடு செய்தால் வீட்டில் மகாலட்சுமி தங்குவாள். மகாலட்சுமினா யார்? பணம் தான், வேற ஒன்றும் இல்லை, அது தங்கும். அதே போல இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் இன்னைக்கு வசமும் மட்டும் எடுத்து செல்லுங்கள். போற காரியம் எல்லாம் சிறப்பாக நடக்கும். சரி, இந்த அன்னாபிஷேகம் ஏ அதுவும் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அன்னாபிஷேகத்துக்கு அப்படி என்ன விசேஷம் அப்படின்னா, சோற்றுக்குள் சொக்கனின் ரகசியம். அப்படின்னா என்ன? சோறுதான் சொக்கநாதர். நம்ம ஒரு பழமொழி சொல்லுவோம், சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு நம்ம பழமொழி இன்றும் மக்களால் சொல்லப்படுவது உண்டு. ஏன்னா நாம் உண்ணும் அன்னமே ஆண்டவன் தான், அவனே இதில் இருக்கிறான். நமக்கு படி அளப்பவன் சிவலிங்கத்தின் மீது வடித்த சாதத்தை அப்பி வைத்து பலவித காய்கள் கனிகள் எல்லாம் அலங்காரம் செய்து வைப்பார்கள். நீங்க பார்த்திருப்பீங்க. அதை செஞ்சுட்டு ருத்ரம் ருத்ரம் சமக்கம் பாராயணம் செய்த பின் தீபாராதனை காட்டுவார்கள். சரி, சிவலிங்கத்தின் மேல் மனிதனால் தாங்க முடியாத அதிர்வுகள் அதிகம் இருக்கும் என்று கருதுவதால் அதை பிரித்து குளத்தில் மீன்களும் பட்சிகளும் பசுவுக்கும் கொடுத்த பின் எஞ்சிய அடிபாகம் சோறு மனிதன் தாங்க வல்ல அதிர்வுகளை பெற்றுள்ளதால் அதைத்தான் நமக்கு பிரசாதமாக விநியோகம் செய்வார்கள். ஈசனை அன்னாபிஷேகத்தால் வழிபட்டால் உணவுக்கு குறைவின்றி படியளப்பான் என்பது உண்மை. நேரில் தரிசிக்க முடியாதவர்கள் அன்னாபிஷேக ஈசனை மனதில் எண்ணிக்கொள்ளுங்கள். இது வந்து பிச்சாண்டார் ஈசனுக்கே படியளந்த அன்னபூரணியின் ஆசிகள் கிட்டும். அதனால ஊனுடம்பில் குடிகொண்டவனே ஊழ்வினை பாராது படி அளந்திடு. ஏன்னா மாமன்னன் ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய போது அன்னாபிஷேகத்தை தொடங்கி வைத்தான் என்பது கல்வெட்டில் இருக்கிறது, இன்றும் இருக்கிறது. இந்த அன்னாபிஷேகத்தால் பலவிதமான நன்மைகள் உண்டு. என்ன நன்மைகள்? இந்த அன்னாபிஷேகத்தால், அதுவும் பாருங்க, இந்த வருடம் வெள்ளிக்கிழமை வருகிறது.
ஆஹ் அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி மூணு மணிக்கு துவங்கி நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி அதிகாலை மூன்று நாற்பத்தி இரண்டு மணி வரை பௌர்ணமி. அன்றைய தினம் பாருங்க, அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரங்களும் இணைந்து வருவது மிக மிக விசேஷமான ஒன்றாகும். இந்த நாளில் அனைத்து சிவன் கோவிலிலும் சிவபெருமானின் லிங்க திருமேனிக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படும். சில ஆலயத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா உச்சிகால வேளையிலும் சிவ ஆலயங்கள் மாலை நேரத்திலும் சிவனுக்கு அபிஷேகம் நடத்தப்படுகிறது. இதை தரிப்ப தரிசிப்பது மிக மிக புண்ணியமான ஒன்றாகும். சிவனுக்கு அபிஷேகம் செய்யப்படும் அன்ன பிரசாதத்தை சாப்பிட்டால் குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பிறக்கும். தொழிலில் நஷ்டம் சரிவுகளை சந்திப்பவர்களும் மன நிம்மதி இழந்து தவிப்பவர்களும் வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை என வருந்துபவர்களும் இந்த அன்ன பிரசாதத்தை சாப்பிட்டால் நிச்சயம் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டு நலம் ஏற்படும். இது எப்படி அப்படின்னா, சந்திர பகவான் தன்னுடைய சாபம் முழுமையாக நீங்கப்பட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி நாள். இந்த நாள்ல சந்திரனுக்கு உரிய தானியமான அரிசியால் சிவனுக்கு அன்னம் சமைத்து அபிஷேகம் செய்வதால் சந்திரதோஷம், சந்திரனால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும். இப்ப நிறைய பேருக்கு சந்திர தோஷம் இருக்கும். இப்போ ஒரு லக்னம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு லக்னத்தை எடுத்துப்போமே, அந்த லக்னத்துக்கு எட்டாம் வீட்டுல சந்திரன் இருந்தால் அதுவும் தோஷம்தான். அதே மாதிரி சந்திரன் நீச்சம் அடைஞ்சாலும் தோஷம்தான். அந்த சந்திர தோஷத்தால் ஏற்படும் பாதிப்புகள் எல்லாம் குறையும். சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் நாளில் அன்னாபிஷேகத்திற்கு கோவிலுக்கு அரிசி வாங்கி கொடுப்பது மிகவும் நல்லது. இதனால் நம்முடைய வீட்டில் எப்போதும் உணவு தட்டுப்பாடு என்பதே ஏற்படவே ஏற்படாது. அதே மாதிரி அன்னாபிஷேகம் ஐப்பசி மாதத்தில் அன்று சிவலிங்கம் வீட்டில் வைத்திருப்பவர்கள் அதற்கும் சுத்த அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபடலாம். ஆனால் அபிஷேகம் செய்த அன்னத்தை ஒன்றரை மணி நேரம் மட்டுமே லிங்க திருமேனியில் வைத்திருக்க வேண்டும். அந்த ஒன்றரை மணி நேரத்திற்குள் அபிஷேகம் செய்த அன்னத்தை லிங்க திருமேனியிலிருந்து எடுத்து வீட்டில் உள்ளவர்களுக்கும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கும் பிரசாதமாக வழங்கலாம். இதனால் பல ஆயிரம் உயிர்களுக்கு அன்னமளித்த புண்ணிய பலன் கிடைக்கும். இந்த இன்றைய நாள்ல வரக்கூடிய ஐப்பசி மாத பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த அன்னாபிஷேகத்துக்கு உங்களால் இயன்ற அரிசி, அந்த அரிசி கூட இந்த ரேஷன் அரிசியெல்லாம் தயவு செஞ்சு கொடுத்துறாதீங்க. கொடுத்தால் உங்களுக்கு தான் அது வந்து நல்லது இல்லை. அதனால இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சந்திரனால் ஏற்பட்ட சாபம் நீங்கி அந்த சாபத்தால் ஏற்பட்ட சந்திரன் என்றால் அரிசி, அந்த பச்சரிசி பெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் நடத்தப்படும். சிவனின் மனதையும் உடலையும் அன்னத்தால் போர்த்தினால் அவர் மனம் குளிர்ந்து நமக்கு அருள் வழங்குவார். இதனால நம்முடைய வாழ்க்கையும் விவசாயமும் செழிக்கும் என்பது நம்பிக்கை. அன்றைய தினம் சிவபெருமானை என்ன செய்து எப்படி வழிபட்டால் அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா? அதனால நீங்க உங்களால இயன்ற ஒரு அரிசி, அரிசினா பச்சரிசி வாங்கி கொடுங்க. அந்த பச்சரிசி நல்ல அரிசியா இருக்கட்டும். உங்களால் இயன்ற காய்கறிகள் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு எந்த காய்கறிகள் வாங்கி தரணும்னு நீங்க விருப்பப்படுறீங்களோ அந்த காய்கறிகள் கஷ்டப்பட்டு வாங்கி தராதுங்க. ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கி கொடுங்க போதும். அதே மாதிரி ஒரு கிலோ அரிசி தான் வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கால் கிலோ அரிசி வாங்கி கொடுங்க. உங்க வீட்டில் என்றென்றும் மகாலட்சுமி குடியிருப்பால் அன்னத்திற்கு என்றென்றும் உங்களுக்கு குறைவே இருக்காது. சரிங்களா? ஏன்னா வருஷத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அதனால இன்றைய தினம் யாரும் இதை தவற விடாதீர்கள். இந்த பிரதோஷத்துக்கு போக முடியாதவர்கள் கூட இன்றைய தினம் அன்னாபிஷேகத்திற்கு சென்று அவரை கண்குளிர பாருங்கள். மிக சிறப்பாக இருக்கும். உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். நோய் நோய் நொடியின்றி வாழக்கூடிய ஒரு அம்சத்தை சிவபெருமான் தருவார். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ளவர்களோட சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். கடன் தொடர்பான நெருக்கடிகளாக விலக வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு ஏற்படும். சொந்த பந்தங்கள் வழியில, உறவுகள் வழியில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளாக விலகும். பொன் பொருட்கள் பற்றிய எண்ணம் மனதில் மேம்படும். உத்தியோகத்துல திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு. இன்றைய நாள் பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் மறையும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, வரவுக்கு மீறிய செலவுகால் நெருக்கடிகள் ஏற்பட விலகிச் சென்றவர்கள் பற்றிய எண்ணம் தோன்றி மறையும். திடீர் செலவுகளால் கையிருப்புல இருக்கக்கூடிய பணம் குறைகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த செலவு வேணுமா வேணாமான்னு யோசிச்சு செய்யுங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பொறுமையா முடிவெடுங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். சமூக நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டங்கள் ஏற்படும். சிக்கல்கள்லாம் மறைகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடியான ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு கையிருப்புலாம் குறையும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வேறுபாடுகள்லாம் விலகும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. வியாபாரத்துல வேலையில மேன்மை ஏற்படும். உடன் இருப்பவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோகத்துல உங்களுடைய எண்ணங்கள்லாம் ஈடேறும். விரும்பியதை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். தன வரவுகளால் சேமிப்புகள் மேம்படும். இன்றைய நாள் தடைகளெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வேறுபாடுகள்லாம் விலகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்பு மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்களோட இருப்பவர்கள் ரொம்ப நெருக்கமா இருக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். புதிய முயற்சியால் மாறுபட்ட சூழல்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த கால்நடைத்துறை, விவசாயத்துறை, கல்வித்துறை இதிலெல்லாம் இருப்பவர்களுக்கு இன்றைக்கு நல்ல ஒரு மேன்மை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களை விட்டு பிரிந்து இருந்தவர்களெல்லாம் மீண்டும் உங்களிடம் விரும்பி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. மற்றவர்கள் வளர்ச்சிக்கெல்லாம் ஆதரவாக நீங்க இருப்பீங்க. உத்தியோகம் சம்பந்தப்பட்ட சில முடிவுகளை எடுப்பீங்க. இன்றைய நாள் உடலில் இருந்த சோர்வு, அசதி எல்லாம் விலகும். அதிர்ஷ்ட இசையோட மேற்கு திசை. இசையன் நான்காமே நஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மையான ஒரு நாளாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவு எடுக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலையும் தன்னம்பிக்கையோடு செயல்படுகின்ற ஒரு வாய்ப்பு. அதே போல வெளியூர் பயணத்தில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் இன்றைய தினம் விலகும். பூர்வீக சொத்துக்கள்ல சில மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய சிந்தனையில நல்ல ஒரு குழப்பம் இருந்ததெல்லாம் விலகி தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். கஷ்டமான சில விஷயத்தை கூட புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை உங்களிடம் ஏற்படும். நண்பர்களின் சந்திப்பு மூலம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பிள்ளைகள் பற்றிய புரிதெல்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் லாபமும் வெற்றியும் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, நெருக்கமானவர்கள் வழியில அலைச்சல்கள்லாம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமா இருங்க. பார்வை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். அது ஏற்பட்டு மறையும் தான், இல்லைன்னு சொல்லி இருந்தாலும் அதை பத்தி பார்த்துக்கங்க. உங்க பேச்சுல நிதானம் தேவை. அதே போல எந்த ஒரு செயல்பாட்டிலும் ஆர்வம் இல்லாத ஒரு சூழல்லாம் ஏற்படும். பயணம் மூலம் அலைச்சல்கள் ஏற்படும். வரவுகளில் ஏற்றம் இறக்கமான சூழல்லாம் உண்டாகும். இன்றைய நாள் செலவு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்ற இறக்கமான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, தடைப்பட்ட சுபகாரிய பேச்சு வார்த்தைகள்லாம் இன்னைக்கு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாள். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான சூழல்லாம் ஏற்படும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். வேலையில பொறுப்புகள் அதிகரிக்கும். கூட்டாளிகள் எண்ணங்களை புரிந்து செயல்படக்கூடிய ஒரு தருணம். உங்கள் கருத்துக்களுக்கெல்லாம் மதிப்பு மரியாதை மேலோங்கும். எதிர்பார்த்த தன உதவிகரம் சாதகமாக அமையும். இன்றைய நாள் நலம் நிறைந்த நாள், சுகமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கலகலப்பான ஒரு நாளாக இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் மேம்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வேலை செய்யும் இடத்தில் உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். நினைத்த வேலைகள் நிறைவேறுகின்ற ஒரு தருணம். எதிர்பார்த்த தனம் சார்ந்த உதவிகரம் கிடைக்கும். புதிய பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய மன உறுதி அதிகரிக்கும். வழக்குல சாதகமான சூழல்லாம் அமையும். குடும்ப விஷயங்களை பகிர்வதை தவிர்த்திருங்க. இன்றைய நாள் மனதில் இருந்து வந்த ஒரு விதமான கவலை, ஒரு விதமான அச்சம் இதெல்லாம் மறையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க.
விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, வியாபார ரீதியான சிலரின் சந்திப்புகள் நிறைய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்களெல்லாம் விரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் அமையும். மறதி தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையும். கால்நடை துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாள். அதே மாதிரி இந்த பால் பண்ணை வச்சிருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு லாபம் ஈட்டக்கூடிய ஒரு தன்மை. சிந்தனை போக்கில் கவனம் தேவை. உத்தியோகத்துல மாற்றமான சூழல்லாம் ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் நிறைந்த நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உறவினர்கள் மத்தியில செல்வம் செல்வாக்களா அதிகரிக்கும். வழக்குகளை எதிர்பார்த்த ஒரு திருப்பம் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமா இருங்க. கொஞ்சம் உடல்நிலை சரியில்லைனாலும் மருத்துவரை அணுகி என்ன ஏதுன்னு பார்த்துக்கோங்க. கடன் உதவி கேட்டிருந்தீங்கன்னா அது கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு. பயணங்கள் மூலம் மாற்றமான அனுபவம் கிடைக்கும். அதே போல வீட்டை விரிவுபடுத்துவது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். மாணவர்களுக்கு மறதி சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பம் ஏற்படுகின்ற ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, இழுபறியா இருந்த வேலையெல்லாம் இன்னைக்கு செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களிடம் ஏற்படும். நண்பர்கள் வழியில உதவிகரம் கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. தந்தை வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். தன வரவு சிறப்பாக இருக்கும். உங்கள் செயல்பாட்டுல திறன் மேம்படும். ஆளுமை திறன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திறன் மேம்படக்கூடிய ஒரு தருணம். பழைய வண்டி வாகனங்களை சீர் செய்வீங்க.
சுபகாரிய முயற்சிகள்ல முன்னேற்றம் ஏற்படும். இன்றைய நாள் தன்னம்பிக்கை வேண்டிய நாளாகவும் இருக்கும். அதிசய இசை மேற்கு திசை அதிசய எட்டாமின் அசு நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வரவுகள் மேம்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் மேம்படும். எதிர்பாராத உதவிகரம் கிடைக்கும். விலகிச் சென்றவர்கள் பற்றிய சிந்தனைகள் மனதில் மேம்படும். வீடு மனை விற்றல், அதாவது வீடு மனை வாங்கிறது விற்கிறது, இதிலெல்லாம் இன்னைக்கு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். பிள்ளைகள் வழியில அனுசரித்து செல்லுங்கள். எண்ணங்களில இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகி தெளிவு ஏற்படும். இன்றைய நாள் மன வருத்தம்லாம் விலகி சந்தோஷம் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதிசய இசை கிழக்கு திசை அதிசயன் நான்காம் எண் அரிசி நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர் நெருக்கம் மேம்படும். உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.